ஹலோ ஹலோ மக்களே, நான் உங்கள் மணி. இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் ஈவினிங் டைமில் பைக் ரைடு போயிருந்தேன்.
எவனா
அதை தான் நான் உங்களுக்கு வீடியோ பிடிச்சி நான் காட்ட போகிறேன். இது நல்லா பாருங்கள். இந்த வீடியோ நான் எங்கேருந்து நான் எடுக்கிறேன்னா, ஒட்டன்சத்திரத்துலேருந்து பழனி போகும்போது பழனி பக்கமாக ரீச் ஆகிட்டு ஒரு பழனிக்கு எனக்கு ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். அப்படி இந்த வீடியோ நான் ஒன்று என்ன நான் சொல்ல போகிறேன்னா, ஒரு பைக் எடுத்தோமா நல்லா வேகமாக ஸ்பீடாக போனோமா அப்போல்லாம் இருக்காதிங்க. ஒரு பைக்கை உங்களுக்கு பிடிச்ச பைக்காக இருக்கட்டும், பிடிக்காத பைக்காக இருக்கட்டும், ஒரு பைக் எடுத்துகிட்டு பொறுமையாக ஸ்லோவாக போங்க.
$10,100 வச்சிருக்காரு.
இந்த சிட்டிக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மளை பார்ப்பாங்க, நம்மளும் நிறைய பேர்த்த பார்க்கலாம்.
ஆ 8,000 ரூபா போடுவாங்களா?
அதேமாரி அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி ஈவினிங் டைமுக்கு கிளைமேட் ரொம்பவே நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா அழகாக சூப்பராக இருக்கும்.
$17 வச்சிருக்காரு.
இந்த சின்ன சின்ன டிராஃபிக் சந்தில் வண்டி வளைச்சி வளைச்சி ஓட்டிக்கிட்டு இந்த சந்து அந்த சந்துன்னு உள்ளே பூந்து வளைஞ்சு போய்க்கிட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
17 டாலர்னா 8,000 ரூபா.
மனசு நல்லா ரிலாக்ஸ் ஆகும். இந்த பைக் ரைடு வந்துட்டு எப்படி சொல்கிறோம்னா, இந்த பைக் ரைடு ஒரு பவர்ஃபுல் மெடிசன். எதுக்காகனா, மனசு கஷ்டமாக இருந்தாலும் சரி, மனசு ரிலாக்ஸ் பண்ணிக்கினாலும் சரி, இந்த பைக் ரைடு போகும்போது ரொம்ப ரிலாக்ஸாக இருப்போம். மனசுக்கு தான் இந்த ரைடிங்கில் ஒரு மெடிசன் மாதிரின்னு சொல்கிறேன். இது அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் புரியும். அனுபவிக்காதீங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரைடிங் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பொறுமை. ரொம்ப பொறுமையாக தான் நீங்கள் ரைடு பண்ணணும். அப்போ தான் நீங்கள் போகிற வழியில் எல்லாமே பார்த்து ரசிக்க முடியும். உங்களை யாராவது பார்த்து ரசிக்கிறாங்களான்னு தெரிஞ்சுக்கவும் முடியும். அது டிராஃபிக்கில் வந்துட்டு ரொம்ப பொறுமையாக தான் போகணும், வேகமாலாம் போகக்கூடாது. நம்ம போய் யார் மேலே இடிச்சிட்டாலும் சரி, நம்ம மேலே யாராவது இடிச்சாலும் சேதாரம் நமக்கும் எதிரில் வரவங்களுக்கும் தான், ரெண்டு பேருக்குமே சேதாரங்கள் இருக்கும். அதனால் பார்த்து கவனமாக ரைடு பண்ணுங்கள், சேஃப்டியாக ரைட் பண்ணுங்கள். மணி அல்டிமேட் கிங் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நல்லா இருக்குது நல்லா இல்லை கமெண்டில் சொல்லுங்கள்.